الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இச்சமயம் ஒரு நல்ல விடயத்துக்காக கூடியிருக்கும் எம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, வெளிநாடுகளில் வசிக்கின்ற நாம் பெற்றோர்களுக்காக என்னென்ன உபகாரங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சில விடயங்களை சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் பல உபதேசங்கள் பல இடங்களில் நாம் அறிந்த விடயம், படித்த விடயம் என்னவென்றால், இஸ்லாத்தில் மிகச் சிறந்த அமல்களில் ஒன்றுதான் பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வது. அதே போல இஸ்லாத்தில் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றுதான் பெற்றோர்களை நாம் நோவினைப்படுத்துவது. பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வது, நல்ல முறையில் நடந்து கொள்வது மிகச் சிறந்த அமல்களில் ஒன்று. அதே போல அவர்களை நாம் நோவினைப்படுத்துவது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அல்லாஹு தாலா சூரத்து நிசா 36வது வசனத்தில் கூறுகின்ற பொழுதோ, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹுவை மாத்திரம் வணங்குங்கள், அதே போல் அவனுக்கு எந்த ஒன்றையும் கொண்டு இணை வைக்காதீர்கள். தொடர்ந்து கூறும் பொழுது வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்கின்ற விடயத்தையும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இங்கு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தௌஹீதோடு சம்பந்தப்படுத்தி தௌஹீதோடு இணைத்து அல்லாஹு தாலா பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தையும் குறிப்பிடுகிறான். ஆகவே இஸ்லாத்தில் பெற்றோர்களுடன் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வது, அவர்களுக்கு உபகாரம் செய்வது எவ்வளவு பெரிய அமல், எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து ஃபஸ்தஅஸனஹு ஃபில் ஜிஹாத், போர் செய்வதற்கு, ஜிஹாத் செய்வதற்கு நபி அவர்களிடம் அனுமதி கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் அந்த மனிதரிடம், அஹய்யுன் வாலிது, உன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? ஃபகால நஅம், அந்த மனிதர் ஆமாம் என்று கூறியதற்கு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலம், பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய்வதன் மூலம் நீ இந்த ஜிஹாதுடைய கூலியை பெற்றுக்கொள் என நபி அவர்கள் அந்த மனிதருக்கு கூறி அனுப்புகிறார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாமெல்லாம் அறிந்த விடயம், இஸ்லாத்தில் ஜிஹாத் செய்வது எவ்வளவு பெரிய அமல் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை விடவும் பெரியதொரு அமல் தான் பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வது என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போல சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ள ஒரு செய்தி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க கேட்கிறாங்க என்னண்டா, ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது? கால அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவதாகும். பின்பு கேட்கிறார்கள், சும்ம ஐ, அதற்கு பிறகு எது? கால சும்ம பிர்ருல் வாலிதைனி, நபி அவர்கள் கூறுகிறார்கள் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது. குல்து சும்ம ஐ, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் பின்னர் கேட்டேன், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது சிறந்த அமல், அதற்கு பிறகு எது? சும்மல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, போர் செய்வதை விடவும் பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வது, அவர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக நாம் நன்மையை பெற்றுக்கொள்வது இஸ்லாத்தில் மிகச் சிறந்த அமல்களில் ஒன்றாக இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் பார்க்கிறோம். முஸ்லிமில் 2548வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து கேட்கிறார், மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னி சஹாபத்தி, நான் நல்ல முறையில் உறவாடுவதற்கு மிகவும் உரித்தான மனிதர் யார் என்று கேட்டவுடன் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், உம்மு, உன்னுடைய தாயார். சும்மமன், அதற்கு பிறகு யாரு? உம்மு, உன்னுடைய தாய். சும்மமன், அதற்கு பிறகு யாரு? சும்ம கால உம்மு, உன்னுடைய தாய். சும்மமன், அதற்கு பிறகு யார் என்று கேட்டதற்கு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், சும்ம அபு, உன்னுடைய தந்தை ஆவார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வது, அதே போல தாய் தந்தையரை நாம் நல்ல முறையில் நடத்துவது என்பது இஸ்லாத்தில் மிகச் சிறந்த அமல்களில் ஒன்றாக இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பலர் வெளிநாடுகளில் இருக்கின்ற எமக்கு பெற்றோர்களுடன் அவர்களுக்கு அருகாமையிலிருந்து எமக்கு உபகாரம் செய்ய முடியாவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சில வழிமுறைகள் இருக்கிறது. அதன் மூலமாக நாம் பெற்றோர்களுக்கு உபகாரங்களை செய்து கொள்ள முடியும். பலர் தவறாக எண்ணக்கூடிய ஒரு விடயம்தான் மாதம் மாதம் பெற்றோர்களுக்கு பணம் அனுப்புவது, அதே போல அவர்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்ப்பது, அதே போல ஆடை வாங்கி கொடுப்பது, அதே போல பணம் சார்ந்த இப்படியான விடயங்களை செய்துவிட்டால் நாம் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்துவிட்டோம் என பலர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது என்பது பணத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒன்றல்ல. பணம், ஆடை, அதே போல இன்னும் சில உலக விடயங்களோடு சம்பந்தப்பட்டது மாத்திரமல்ல. அதையும் தாண்டி பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வதற்கு இஸ்லாம் எமக்கு பல வழிகளை காட்டி தந்துள்ளது. நாம் எல்லாம் அறிந்த விடயம், அண்மையில் அப்துல்லா இப்னு பானிமா என்கின்ற ஒரு மனிதர் அண்மையில் சவுதியில் வஃபாத்தானார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு மேலாக ஊனமுற்று இருந்து மரணித்தார்கள். அவர்கள் கடைசியாக சொல்லுகின்ற பொழுது, தன்னுடைய சம்பவத்தை சொல்லுகின்ற பொழுது கூறுகிறார்கள், நான் சிறிய வயதில் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யவில்லை, அவர்களை நோவினைப்படுத்தினேன். அதாவது பெற்றோர்கள் சொன்னதை கேட்காமல், அவர்களுக்கு கட்டுப்படாமல் என்னுடைய இஷ்டப்படி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் பிறகு நான் இஸ்லாத்தை நல்ல முறையில் புரிந்து கொண்டு நான் இஸ்லாத்தை படித்து ஒரு தாயாக மாறியதன் பின் பெற்றோர்களுக்கு நான் உபகாரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் உயிரோடு இல்லை என்கின்ற விடயத்தை மிக கவலையாக கூறுகிறார். எனவே நாம் ஒரு கட்டத்தை அடைகின்ற பொழுது நாம் இஸ்லாத்தை புரிந்து நல்ல முறையில் பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டத்தை அடையும் பொழுதோ அந்த நேரத்தில் பெற்றோர்கள் ஒன்றில் எமக்கு பக்கத்தில் இருக்க மாட்டார்கள், நாம் தூரத்தில் இருப்போம். அதே போல உயிரோடு இருக்க மாட்டார்கள். இப்படியான ஒரு சில நிலைமைகள் எமக்கு ஏற்படலாம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் எமக்கு வழிகாட்டுகின்ற விடயம் என்னவென்றால், பெற்றோர்களுக்காக நாம் துவா செய்ய முடியும். அதே போல பெற்றோர்களுக்காக நாம் சதக்கா ஜாரியாக்களை வழங்க முடியும். அதே போல பெற்றோர்களுடைய உறவினர்கள் இருப்பார்கள், தாயுடைய இரத்த உறவினர்கள், அதே போல தந்தையினுடைய இரத்த உறவினர்கள், இவர்களை நாம் நல்ல முறையில் பேணி நடப்பது, எம்முடைய பெற்றோர்கள் அவர்களுடைய உறவினர்கள் என்ற எண்ணத்தோடு அவர்களுடன் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வது, அதுவும் நாம் பெற்றோருக்கு செய்யும் உபகாரங்களில் ஒன்று என்பதை இஸ்லாம் எமக்கு வழிகாட்டுகின்றது. அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, உம்ராக்கள் செய்ய முடியும், அதே போல ஹஜ்ஜி செய்ய முடியும். இந்த உம்ரா செய்வது, ஹஜ்ஜி செய்வது, அதே போல அவர்களுடைய உறவினர்களை நாம் பேணி நடப்பது, அதே போல சதக்கா ஜாரியா கொடுப்பது, துவா செய்வது, இதெல்லாம் ஹதீஸ்களில் இடம்பெற்ற விடயம். கண்ணியத்துக்குரியவர்களே, அதிகமானவர்கள் ஒரு கேள்வியாக சில இடங்களில் கேட்கிறார்கள் என்னவென்றால், உயிரோடு இருக்கின்ற எமது பெற்றோருக்காக நாம் உம்ரா செய்ய முடியுமா என்ற கேள்வியை கேட்கிறார்கள். அவர்களுக்கான வழிகாட்டுதலாக உலமாக்கள் சொல்வது என்னவென்றால், பெற்றோர்கள் உம்ரா செய்ய முடியாத அளவுக்கு தள்ளாடும் வயதில் இருந்தால், அதே போல தீராத நோய், இப்படியான நிலைமைகள் இருந்தால் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? உம்ரா செய்ய முடியும். அப்படி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நாம் உம்ரா செய்ய முடியுமா என்று கேட்டால் அது முடியாத காரியமாக காணப்படுகிறது. எனவே பெற்றோர்களால் அவர்களுக்கு உம்ரா செய்யவே முடியாது என்கின்ற ஒரு நிலைமை இருந்தால் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது நாம் அவர்களுக்காக உம்ரா செய்ய முடியும். மரணித்து விட்டால் நாம் அவர்களுக்காக தாராளமாக உம்ரா, ஹஜ் போன்ற விடயங்களை செய்ய முடியும். அதே போல பெற்றோர்களுக்காக நாம் குர்ஆன் ஓதி அந்த நன்மையை அவர்களிடம் சேர்க்க முடியுமா என்று கேட்டால் இது எமக்கு எந்த ஹதீஸ்களிலும் வழிகாட்டப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆன் ஓதி பெற்றோர்களுக்கு அந்த நன்மையை நாம் சேர்க்க முடியும் என்கின்ற விடயத்தில் எந்த இடத்திலும் இந்த விடயத்தை நபி அவர்கள் வழிகாட்டவில்லை. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் ஓதுவது என்பது எனக்கு வழிகாட்டப்படாத ஒன்று. ஆனால் உம்ரா, ஹஜ், அதே போல உறவினர்களை பேணி நடந்து கொள்வது, சதக்காக்கள் கொடுப்பது, அதே போல துவா பிரார்த்தனைகளை நாம் பெற்றோர்களுக்காக செய்ய முடியும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான விடயங்களை நாம் பேணி பெற்றோர்களுக்காக நாம் என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த விடயங்களில் நானும் நீங்களும் கரிசனையாக இருந்து பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்து அதன் மூலமாக சுவர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்தல் என்ற தலைப்பிலே கருத்துரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கு.